செலவே இல்லாமல் மாதுளை செடி பூ காய்ங்களுக்கு எப்படி உரம் கொடுக்கலான்னு, இந்த மாதிரி காய் கனிஞ்சு பழுக்கிற ஸ்டேஜில் என்ன டைப் ஆஃப் உரம் கொடுக்கணும்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. நம்ம ஆடி மாதத்தில் நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு வாழை குலை வந்திருக்குங்க. அது எந்த பக்கம் குலை சாஞ்சிருக்குதுன்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தொட்டிலேயே மூணு நாலு செடி எப்படி ஒரே தொட்டியில் உரம் போட்டு செழிப்பாக வளர்க்கலான்றதையும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. நம்ம மாதுளையோடைய காய் எந்த விதமான ஒரு உபாதையும் இல்லாமல் சொத்தை பிடிக்காமல் ஆரோக்கியமாக வளர்க்குறதுக்கு என்ன மாதிரி உரம் கொடுக்கறதுன்னு பற்றி தான் இந்த முழு பதிவு நம்ம பார்க்க போகிறோங்க. வணக்கங்க. நம்ம சேனலில் ஆன்மீகம், வாஸ்து சாஸ்திரம், இல்லத்தை நேர்மறையாக வைக்கிறதுக்குண்டான டிப்ஸ், செடிகள் பராமரிப்புன்னு பல அரிய எளிமையான தகவலை கொடுக்க காத்துட்ருக்காங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மாதுளை செடியை வளர்க்கும் பொழுது பராமரிப்பு கரெக்டாக கொடுக்கணுங்க. இது வாஸ்து தோஷத்தை இல்லத்தில் நீக்கக்கூடியது. ஒரு சுக்கராதிக்கம் நிறைந்த ஒரு லக்ஷ்மிகரமான ஒரு செடி. இந்த செடி ஏற்கனவே ராஜயோகம் பெற மாதுளை வளர்ப்புன்னு ஒரு பதிவில் செடியை பற்றி எங்கே வள வைக்கணும், எப்படி பராமரிக்கணும், என்ன செய்யணும் அப்படின்ற முழு பதிவு உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கேங்க. நம்ம மாதுளை செடியை வளர்க்கும் பொழுது அந்த பச்சை ப தன்மை மாறாமல், இலைகள் காய்ந்த இலைகள் இல்லாமல் நான் வளர்த்துவாங்கன்னு நான் நிறைய முறை சொல்லிட்டு வரேன். காய்கள் நிறைய எப்படி பிடிக்குன்றதும் பழைய பதிவில் சொல்லியிருக்கேன். அந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பதிவு வேணால் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த காய்கள் முழுவதும் எந்த பூச்சி தொல்லையும் இல்லாமல், எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் வளர்க்குறதுக்கு நம்ம இந்த செடியில் என்ன கொடுக்கலான்றதை பார்க்கலாங்க. இது நிறைய பேர் அவங்க நிலத்தில் வளர்க்குறாங்க, அதனால் அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக வளரும் அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நம்ம தொட்டி காட்டுறோம் பாருங்கள். இந்த தொட்டியில் மூணு செடி இருக்குங்க. நல்ல பெரிய பெரிய செடிங்க. எல்லா தொட்டிலையும் நான் இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலு உள்ளே நட்டு விட்டுருவேன். அது பூமியாக இருக்கட்டும், தொட்டியாக இருக்கட்டும். ஏன்னா கொடுக்குற உரம் வந்து அதை கொஞ்சம் கோகோ பீட்டு போட்டு ஊற்றுனோம்னா அது மெது மெதுவாக அந்த உரங்களுக்கு, அந்த செடிகளுக்கு உரங்களாக பயன்படும்னு இந்த இதுவை நம்ம பயன்படுத்துவோம். இது நம்ம வீட்டில் பதியம் போட்ட மல்லிகை பூங்க. அது துளசி செடி, மருதாணி செடி மூணுமே பெருசாக வளர்ந்துருச்சு. மூணுமே வாஸ்து செடி, அதிர்ஷ்டமான செடிங்க. தென்கிழக்கில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி வீட்டுக்கு என்னென்ன அதிர்ஷ்டமோ, என்னென்ன நேர்மறை ஆற்றலை பாசிட்டிவிட்டியை உள்ளே கொண்டு வருமோ அந்த மாதிரியான செடிகளை செலக்ட் பண்ணி நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பராமரிப்பு கொடுத்து கஷ்டப்படுறதால எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. இந்த மாதிரியான செடிகளை பயன்படுத்துங்க. இல்லத்துக்கு மாதுளை செடி வளர்த்திங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும், இல்லத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகள் படிப்பு அப்படின்னு எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சக்தி ஓட்டத்தை இந்த இந்த மாதிரியான வாஸ்து செடிகள் நம்ம இல்லத்துக்கு கொண்டு வரோங்க. அதனால் நீங்களும் எல்லோரும் மாதுளை செடியை தொட்டிலையாவது பராமரித்து வாங்க. ரொம்ப அதிர்ஷ்டமான செடி, லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த மாதுளை செடி. இந்த பூவோடைய நிறத்தை பாருங்கள், இந்த அபிராமி அந்தாதியில் ஒரு பாடல் வரும் இல்லைங்களா? ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை. ஸோ தாய் பார்வதி தேவியை இந்த பூவோடு ஒப்பிட்டு பாடக்கூடிய அளவிற்கு மாதுளை பூ என்ன ஒரு நிறம் பாருங்கள். இந்த பூ பார்க்க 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 ரொம்ப சந்தோஷமாக அது பாருங்கள், என்ன ஒரு நிறம் பாருங்கள். அந்த பூ பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அந்த ஒரு கலரு. இந்த பச்சைத்தன்மை மாறாமல் நம்ம வந்து நம்ம செடியை பராமரிச்சுட்டு வரணுங்க. இந்த மாதிரி செடியை பராமரிக்கிறதுக்கு நம்ம இந்த காய் ஸ்டேஜில் என்ன மாதிரியான உரம் கொடுக்கலாம். இந்த மாதுளை காய் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சேவ் பண்ணிடுறேங்க. வாங்க, நம்ம வந்து இப்போது எதுக்காக இந்த காணொலியை பார்க்குறோமோ அந்த இடத்துக்கு வரலாம். நம்ம மாதுளை செடியோடைய பக்கவாட்டில், வேர்கிட்ட வேண்டாங்க, பக்கவாட்டில் இந்த இடது பக்கம் இருக்கிற உரம் பாருங்கள். அது வந்து நம்ம வீட்டில் காய்கறி கழிவுகளை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் டீகம்போஸ் பண்ணி எல்லா உரம் தண்ணியிலையும் அரிசி தண்ணி, மோர் தண்ணி, பருப்பு, அந்த மாதிரி என்னென்னலாம் நம்ம கழி அது நாலஞ்சு நாள் ஊறின தண்ணிங்க. இதை நம்ம ச ShivSai இல்லத்தில் வர எல்லா செடி கொடியிலையும் தான் பண்ணுறோம். பாருங்கள், மூடிட்டு பக்கவாட்டில் போட்டுட்டு ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா உரங்க, கடலை புண்ணாக்கு ஒரு ரெண்டு நாள் நல்லா அந்த கடலை புண்ணாக்கை ஊற வச்சிடுங்க. இந்த மாதிரியான பக்குவத்துக்கு அந்த புண்ணாக்கு வந்துடும். நீங்கள் டைரெக்டாக கடலை புண்ணாக்கு கொடுத்தீங்கன்னா அது உடனே அந்த மண்ணில் ஊறி அது வீணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டீகம்போஸ் ஆன தேங்காய் நார், நம்ம கழிவுகள் இதோடு சேர்த்து அந்த கடலை புண்ணாக்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெட்டை மடங்கு உங்களுக்கு வந்து அது ஊறி இதுவும் ஊறி அதுவும் ஊறி நல்ல ஒரு செலவே இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான இதை பார்த்துட்ருக்கீங்களா, இந்த மாதிரியான மரங்களையும் இந்த மாதிரியான பூக்களையும் சொத்தை புழு பிடிக்க எதுவுமே இல்லாமல் எப்படி ஒரு ஒரு நிறம் பாருங்கள் பளிச்சுன்னு. இந்த மாதிரியான ஒரு காய்களையும் நம்ம வந்து வீட்டில் ம மரத்துலேயே நம்ம வந்து வளர்க்கலாங்க.
கடைகளில் கொடுக்குற செயற்கை உரங்கள், டிஏபி, யூரியா இந்த மாதிரி கெடுதலான செயற்கை உரங்களை பயன்படுத்தாமல் நம்ம ஆர்கானிக் முறையில் இயற்கை உரங்களையே இந்த மாதிரியான சின்ன சின்ன ஐடியாங்களை பயன்படுத்தி இவ்வாறு வளர்த்து நம்ம ஆரோக்கியமான ஒரு விவசாய வாழ்வியலை நம்ம தொடங்கலாங்க. எல்லாருமே இந்த திட்டத்தில் பயன்படுத்தி பிளாஸ்டிக் மறுசுழற்சி பண்ணுற திட்டமும் நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரோங்க. நம்ம ஆடி மாதத்தில் நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுதாங்க. நம்ம வீட்டில் வந்து பக்கத்து பக்கத்தில் எல்லா மரங்களையும் நம்ம வச்சுட்டோங்க. மாதுளை, கொய்யா, எலுமிச்சை, நெல்லி, திராட்சை, இப்போ வாழை மரம் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்தந்த ஸ்டேஜில் ஒரு சில ஒரு முக்கியமான திட்டத்தோடு ஒரு உரங்களை கொடுத்து நல்லபடியாக அவங்கள வளர்த்து வருவோங்க. இது வந்து இலக்கி வாழை மரங்க. ஆடி மாதத்தில் நம்ம வீட்டில் வடக்கு பக்கமாக கொலை வந்திருக்கு. கிழக்கு முகமாக வந்தாலும் ரொம்ப நல்லது, வடக்கு முகமாக வந்தாலும் ரொம்ப நல்லது. இது ஆடி மாதம் நம்ம வீட்டில் வந்து புது வரவு.
நல்லா பாருங்கள், நேற்று தான் விரிஞ்சது. காய் பெருசு பெருசாக பிடிச்சிருக்கு பாருங்கள். எல்லாமே ஒரு சிறப்பு உரம் தாங்க. வீட்டில் வர உரங்களே சிறப்பாக பண்ணி நம்ம கொடுக்கறது. இதே முறையில் நீங்களும் எல்லா செடிகளையும் நம்ம போடுற வீடியோலாம் பார்த்து பார்த்து எல்லா செடிகளையும் பராமரிச்சுட்டு வாங்க.
நன்றிங்க. தினம் ஒரு தகவல் பகுதியில் நம்ம சமையலறை குறிப்புங்க. கிச்சனில் நம்ம பச்சரிசி அந்த விதமான அரிசியை வந்து நம்ம கிச்சனில் வைக்கக்கூடாதுங்க. காரணம் கேட்டிங்கன்னா பச்சரிசி நீர் தத்துவம், நம்ம கிச்சன் அக்னி தத்துவத்தில் இருப்போம் நம்ம, அதனால் இது அதுவும் ரியாக்ட் ஆகும். அது வேறு இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேணால் கிச்சனுடைய வடமேற்கு பாகம் சவுத் வெஸ்ட்டு கார்னரை நீங்கள் வச்சுக்கலாங்க. மேக்ஸிமம் பூஜை அறையில் வைக்கிறது பச்சரிசி ரொம்ப நல்லது. தகவல் பிடிச்சிருந்தா ShivSai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.